Hi friends, welcome to bless and be happy. இந்த ரீடிங் வந்து அடுத்து இன் நியர் ஃப்யூச்சர் நீங்கள் இந்த coming two thousand twenty four new இயரை கூட எடுத்துக்கலாம். நீங்கள் நியர் ஃப்யூச்சரில் வந்து யூனிவர்ஸ் வந்து நமக்காக வந்து என்னெல்லாம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வச்சுருக்காங்க, நமக்கான பிளெஸ்ஸிங்ஸ் என்ன இருக்குது, நமக்கு லைஃப்பில் அடுத்து என்ன கொடுக்க ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிற மெசேஜை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரோஸ் குவார்ட்ஸ் வந்து pile one and second pile two வந்து இந்த சிட்ரின் அண்ட் இந்த அமெத்திஸ்ட் வந்து pile three. ஓகேங்களா? Pile one, pile two and pile three. So இப்போ உங்களுக்கான பைல் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிற கார்டு டெக்கை வந்து நீங்கள் பார்க்க வேணாம், ஜஸ்ட் இந்த கிறிஸ்டல்ஸ் மாத்திரம் பாருங்கள். Rose quartz, citrine and amethyst. So உங்களுக்கான பைல் வந்து நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஒரு டென் செகண்ட் கண்ணை மூடி ஒரு நாலு டீப் பிரெத் எடுத்துகிட்டு அப்புறம் ஸ்க்ரீனை பாஸ் பண்ணி வேணும்னா கூட நீங்கள் என்ன கிறிஸ்டல் வந்து உங்களுக்கு வந்து அட்ராக்ட் ஆகுது, எதை செலக்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். Okay friends. Hi friends, நீங்கள் இந்த pile one, அதாவது இந்த ரோஸ் குவார்ட்ஸ் சூஸ் பண்ணியிருக்கிறவங்களுக்கான ரீடிங் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ pile one நான் சஃபில் பண்ணி இப்போ எடுத்திருக்கேன். ஓகே, அண்ட் இன்றைக்கி ரூன்ஸும் எனக்கு எடுக்கணும்னு தோணுச்சு. ஸோ ரூன்ஸ் எடுத்திருக்கேன். So friends, pile one select பண்ணவங்களுக்கான reading இப்போ நம்ம பார்க்கலாம். கரண்ட்டாக இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய பீரியட் வந்து ரொம்ப வந்து, அதாவது உங்களுக்கே நல்லா அது வந்து நீங்களே ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க, இது வந்து நம்ம கர்மாவா, நம்ம வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு கஷ்டம், இந்த மாதிரி கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது, நம்ம எதிரிக்கு கூட இந்த மாதிரி கஷ்டம் வரக்கூடாதுங்கிற அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி அந்த அளவுக்கான கஷ்டத்தை வந்து இப்போ அனுபவிச்சிட்ருக்கீங்க.
இது நான் பண்ண பாவம் தான், நான் என்னோடய கர்மானால தான் வந்து நான் இந்த அளவுக்கு இப்போ வந்து இப்படி வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கேன், இப்படி அனுபவிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரொம்ப ஒரு ஒரு ஆழ்ந்த ஒரு கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் கார்ட்ஸ் பிரகாரம் நீங்கள் அதாவது நிறைய வந்து கில்ட்டில் இருக்கீங்க. அதாவது உங்ககிட்ட நிறைய இப்போ குற்ற உணர்ச்சிகள் வந்து நிறையா இருக்குது உங்ககிட்ட. Sweet chestnut and pine card வந்திருக்கு, ஃப்ளவர்ஸ் கார்டு. ஸோ உங்களுக்கு வந்து நிறைய குற்ற உணர்ச்சிகள் இருக்குது. அது மாதிரி நிறைய பழைய வா முன்னாடி உங்களுக்கு கிடைச்ச நல்ல நல்ல வாய்ப்புகளை வந்து உங்களுடைய கவனக்குறைவுனாலையும் ஒரு கரெக்டான ஒரு கிளாரிட்டி அண்டு பிளானிங் இல்லாதனால நீங்கள் உங்களோட கெரியரில் ஆகட்டும், வேறு வாழ்க்கையில் வந்த நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நீங்கள் வந்து தவற விட்டுருக்கீங்க. ஸோ இப்போ வந்து அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதனால் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கான ப்ரமோஷன் வந்து எதுவும் கிடைக்காம ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா டைம், ஆனால் வந்து அதே சேல்ரி நீங்கள் வாங்கிக்கிட்டு ரொம்ப ஒர்க் ப்ரெஷரும் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி. சொல்லப்போனால் முன்னாடி நீங்கள் பார்த்ததை விட வேறு ப்ரமோஷனும் இல்லாமல் ஒர்க் ப்ரெஷர் மட்டும் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கிற மாதிரி கூட எனக்கு தெரியுது. ஸோ நீங்கள் உங்கள் வேலை பார்க்குற இடத்துலேருந்து இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னாலும் சரி, அந்த எல்லா டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் நீங்கள் வந்து வீட்டுக்கு போகிறப்பையும் நீங்கள் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஒரு பேலன்ஸ் இல்லை, ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸு, நீங்கள் பண்ணக்கூடிய வேலையாகட்டும் பிஸ்னஸ் ஆகட்டும், அதில் வந்து உங்களுக்கு வந்து பேலன்ஸ் இல்லை. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம கர்மாவா அப்படின்னு வந்து நீங்கள் நைட்டெல்லாம் வந்து தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. வேலை சுமைகள்னால் வந்து நம்ம, அதாவது நான் என்னோடய தப்பு தான், நான் தான் வந்து கரெக்டாக பிளான் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா வேறு கில்ட்டெல்லாம் நிறையா இருக்குது உங்ககிட்ட. அந்த குற்ற உணர்ச்சிகள்னால் வந்து நீங்கள் தூக்கம் வராமல் கஷ்டப்படுறீங்க. அது மாதிரி உங்களுக்கு வந்து அதனால சிலர் மேலே கோபம் கூட வருது. ஸோ அவங்களையெல்லாம் வந்து நினச்சி ஒரு பழி வாங்கணுன்ற எண்ணமும் இருக்குது. பட் அது வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களுக்கே வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கே வந்து கொஞ்சம் நீங்கள் முதல்ல எழுந்து நிற்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாமல் நீங்கள் எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஷோல்டர் பெயின், நெக் பெயின், இல்லை பேக் பெயின் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த பீரியடை வந்து கொஞ்சம் அமைதியாக தான் கடந்து போகணும். உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் வந்து என்ன அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக தான் வந்து நீங்கள் கடந்து போகணும். ஸோ நீங்கள் வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற இன்னொரு கிளாரிட்டி நம்ம கேட்கலாம். ஓகே, கொஞ்சம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி போகணும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல, அது ஃபார் எக்ஸாம்பிள் வீடாக இருக்கட்டும், இல்லை உங்கள் தொழிலோ வேலையோ, நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி போகிறப்ப வந்து உங்களை உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயும் வந்து ஒரு பேலன்ஸாக எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அது வந்து முதல்ல வந்து உங்களை எழுந்திரிச்சு நிற்க வைக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு தெம்பே வரும். அதாவது கண்ணே தெளிவாக தெரியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு தெம்பு பிறக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து நம்ம சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து யோசிக்க முடியும். இன்னொன்று உங்களுக்கு வந்து இங்கே டேரோவில் வந்து இன்னும் நம்ம கிளாரிட்டி கேட்குறப்ப ஃபைனலாக வந்து உங்களுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த பீரியடு வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணியும் நீங்கள் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா இந்த நியர் ஃப்யூச்சர், இப்போ நம்ம நியர் ஃப்யூச்சருக்கான தான் பார்த்துட்ருக்கோம், உங்களுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நீங்கள் இப்போதைக்கு எந்த ஒரு இதில் ஸ்டக்காகி நிற்கிறீங்களோ, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு அதில் நம்ம சக்ஸஸ் பார்க்க முடியல, அதில் நம்ம தோற்றுட்டோம் அப்படின்னு நினச்சி ஒரு ஒரு ஸ்ட்ரக்காகி நிற்கிறீங்களோ, அதே விஷயத்தில் வந்து நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு தேவை கொஞ்சம் ஒரு அமைதி, ஒரு வெயிட்டிங் பீரியட் இப்போ உங்களுக்கு தேவைப்படுது. இது வந்து உங்களை வந்து நீங்கள் ஹீல் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பீரியடு. நீங்கள் வந்து திரும்ப திரும்ப வந்து அந்த குற்ற உணர்ச்சியில் போகாமல் நீங்கள் வந்து உங்களை ஃபஸ்ட்டு ஹீல் பண்ணிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இப்போ ரூட் சக்கரா தான் வந்து ரொம்ப இம்பேலன்ஸாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரூட் சக்கரா ஹீலிங் வந்து பண்ணிக்கலாம். ரூட் சக்கராவோட மூல மந்திரா வந்து லம், அதை வந்து ஓம் சொல்கிற மாதிரி நீங்கள் சாண்டிங் மாதிரி சொல்லிக்கலாம். உங்களால் எப்போ முடியுதோ உட்காந்து இருபத்தோரு தடவை சொல்லலாம். காலையில் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிக்கலாம். அண்டு இந்த flowers card sweet chestnut and pine, இந்த ஃப்ளவர்ஸ் நேமை கூட நீங்கள் வாட்டரில் சார்ஜ் பண்ணி குடிக்கலாம். உங்களுக்கு வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, ஃபைனலாக வந்து ஓவரால் அவுட்கம் வந்து ஜட்ஜ்மெண்ட் கார்டு அண்டு இந்த ஸ்வீட் செஸ்னட் வந்திருக்கிறனால உங்களுக்கு வந்து நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? காடோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே உங்களுக்கான நீங்கள் என்ன விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் என்னால் காட்ட முடியலை, நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு நினச்சி இருக்கீங்களோ நீங்கள், அந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி பிறக்கும். அதை வந்து நீங்கள் இன்னும் எப்படி நம்ம அதை கரெக்டாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான ஒரு ஐடியா வந்து உங்களுக்குள்ளே இருந்து தானாகவே பிறக்கும். அதை வந்து நீங்கள் இன்னும் கிளியர் கட்டாக அதை வந்து நல்லா பண்ணி நீங்கள் அந்த சக்ஸஸ் என்னவோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை அச்சீவ் பண்ணி நீங்கள் அதை சாதிச்சு காட்டிடுவீங்க. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு நீங்கள் மேலே மேலே அந்த கில்ட்டில் வந்து போக வேணாம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான மெசேஜ். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. நீங்கள் வேறு என்னெல்லாம் வந்து நீங்கள் இந்த அடுத்து நீங்கள் என்ன ஒரு goal list list of goals நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் ஒவ்வொன்றா அச்சீவ் பண்ணுறதுக்கான அந்த எனர்ஜி வந்து உங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து இன்னொரு மிராக்களும் வந்து இந்த அடுத்து சீக்கிரம் கூடிய சீக்கிரம் இந்த அடுத்து வரக்கூடிய பீரியடில் வந்து உங்களுக்கு ஒரு மிராக்களும் நீங்கள் எதிர்பாராத வகையில் ஒரு மிராக்களும் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. கண்டிப்பாக ஒரு மிராக்கள் இருக்குது. அதுக்கும் வந்து நீங்கள் சர்ப்ரைஸாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் ரொம்ப கில்ட்டியில் போவேணாம். நம்ம சரி இது நம்ம கர்மா, நம்ம இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அக்செப்டன்ஸ்க்கு வந்துட்டு நீங்கள் வந்து கடவுளோட பிளெஸ்ஸிங் நமக்கு இருக்குது, நமக்கு லக்கும் இருக்குது, கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் நடக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் தாட். ஏன்னா அதுதான் வந்து ஃபைனல் மெசேஜ் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு மெசேஜை வந்து இப்போ வந்து நீங்கள் அதை அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இப்போ உங்களை ஹீல் பண்ணிக்க ஆரம்பிங்க. ரூட் சக்கரா ஹீலிங் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஹோ போன போன ப்ரேயர்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அது எல்லா வகையிலையும் வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஸோ ஃபைனலாக வந்து உங்களுக்கு நீங்கள் வேறு என்னெல்லாம் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ அதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது பொறுமையாகவும் அமைதியாகவும் கொஞ்சம் வரக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டத்தை வந்து நம்ம கர்மா அப்படிங்கிற மாதிரி அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களை வந்து சரி ஃப்யூச்சரில் நமக்கு நல்லது இருக்குது, கண்டிப்பாக நமக்கு வந்து கடவுளோட பிளெஸ்ஸிங் இருக்குது, கடவுள் நமக்கு துணையாக இருக்கார் அப்படின்றத வந்து நீங்கள் அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் வந்து முதல்ல எந்திரிச்சு நிற்கணும். உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க. உங்களுக்குள்ளே இருந்து ஒரு புது எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளேருந்து பிறக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து மேலும் மேலும் நீங்கள் என்னெல்லாம் வந்து கோல்ஸ் நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்களோ ஒவ்வொன்றா வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து கிளியராக வந்து ஐடியாஸ் கொடுத்துட்டு வரும். நீங்கள் நல்ல ஒரு நேம் அண்ட் ஃபேமோடு வந்து நீங்கள் அடுத்து வரக்கூடிய ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த அளவுக்கு நீங்கள் சாதிக்கக்கூடிய அந்த அளவுக்கான ஒரு எனர்ஜியை, ஜீல் எனர்ஜியை வந்து உங்களுக்குள்ளே இருந்து கடவுளுடைய இந்த பிளெஸ்ஸிங்கும் சரி, யூனிவர்ஸோடைய அந்த மிராக்கிளும் சரி உங்களுக்கு வந்து கொண்டு வரப்போகுது கூடிய சீக்கிரத்தில். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? So don't worry. இந்த இதுதான் வந்து உங்களுக்கான, அதாவது pile one rose quartz நினச்சவங்களுக்கான message. ஓகேங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த pile two சிட்ரின் இந்த கிறிஸ்டல் செலக்ட் பண்ணவங்களுக்கான ரீடிங், பைல் டூக்கான ரீடிங் வந்து என்னென்னு பார்க்கலாம். Okay friends, pile two select பண்ணவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் போயிட்டுருக்கக்கூடிய இந்த ரூட்டு வந்து கரெக்டு தான். அதாவது நீங்கள் உங்கள் தொழிலாகட்டும், வேலையாகட்டும், இல்லை நீங்கள் ஃபேமிலியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஆகட்டும், இல்லை நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலுமே கூட நீங்கள் இப்போதைக்கு என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்களோ, ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. அதை அப்படியே வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே உங்களுக்கான ஃபஸ்ட்டு மெசேஜாக இருக்குது. கொஞ்சம் அங்கே இங்கே ஒரு சின்ன சின்ன அப் அண்ட் டவுன் இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் அழகாக வந்து சமாளிச்சிருவீங்க. ஸோ வந்து சீக்கிரமே வந்து ஒரு வித்தின் சிக்ஸ் வீக்ஸ் வந்து உங்களுக்கான ஒரு ஒரு சக்ஸஸ் நியூஸ் வந்து நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் இப்போ எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களோ, ரொம்ப தீவிரமாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டுட்ருக்கீங்க. ஸோ அதில் வந்து சக்ஸஸ் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து கிடைக்க போகுது. அண்டு நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எதுவும் இருந்தாலும் அதுக்கான கரெக்டான ஒரு நபர் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. இது அந்த நபரை வந்து நீங்கள் நம்பி வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அது போக வேறு புதுசாக வந்து வேறு பிஸ்னஸ் பிளான் அது மாதிரி எதுவும் இருந்ததுன்னா கூட அது சம்மந்தமாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறது கூட அதுவும் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தான் கொடுக்கும். அண்டு உங்களுக்கு வந்து இந்த அடுத்து வரக்கூடிய இயரில் வீடு கட்டுற மாதிரி எதுவும் பிளான் இருந்தது அப்படின்னா அதுவும் வந்து நீங்கள் நல்லபடியாக வந்து ஒரு மேக்ஸிமம் பத்து மாதத்துக்குள்ளே நல்லபடியாக வந்து உங்களுடைய அந்த வீட்டை வந்து கட்டி முடிச்சிருவீங்க. ஒரு நல்ல ஒரு ஹாப்பி ஃபேமிலியாக வந்து நீங்கள் நல்லா செட்டில் ஆகி நல்லபடியாக லைஃப் போகும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்ல ஹாப்பி ஃபேமிலியாக இருக்கும்.
அண்டு இந்த pile two select பண்ணவங்க சில பேர் வந்து இந்த இயர் வந்து வேறு எதுவும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி எழுதுகிற மாதிரி கூட எனக்கு தெரியுது. மேபி நீங்கள் pile two select பண்ணவங்க அந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி கூட எழுதுவீங்களா இருக்கும். ஸோ what ever, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, வேறு இந்த எக்ஸாமுக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த pile two select பண்ணவங்களுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு காசன் வந்து ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆஸ் பர் ரூனோ உங்களுக்கு என்ன ஒரு சின்ன காசன் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் புதுசாக ஒரு, ஏன்னா உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் திங்க் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி போய்கிட்டே இருக்கீங்க. ஸோ சில இடங்களில் வந்து நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து கொஞ்சம் வந்து அது வந்து வேறு மாதிரி ஒரு விளைவை வந்து ஏதாச்சும் கொண்டு வரலாம். ஸோ அது வந்து அப்படி நடக்க போகிறதில்ல, பட் அதுக்கான அந்த ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் சில முடிவுகள் எடுக்கிறப்ப அதை வந்து ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை யோசித்து அதை வந்து நீங்கள் வேணும்னா நீங்கள் உங்களோட இன்ட்யூஷனை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் மெசேஜையும் அதுதான் வந்திருக்கு. ஆஸ்க் your Angeles, உங்களுடைய பியூர் இன்ட்யூஷன், உங்கள் ஆழ் மனசுலன்னு ஒன்று சொல்லும்ல, இதை நம்ம செய்யலாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு, அந்த ஒரு ஃபைனல் டெசிஷன் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக யோசித்து பார்த்து அப்படி அதை வந்து எஸ்ஸுங்கிற மாதிரி எடுத்து வந்து நீங்கள் கொண்டு போகணும். ஏன்னா அதுதான் வந்து கரெக்டான ஆன்சராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பார்த்து நீங்கள் உங்கள் அந்த இன்ட்யூஷனோடு எடுக்கக்கூடிய முடிவு தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு ஒரே ஒரு காசன் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ மேபி சம்டைம்ஸ் சில பீரியட் வந்து உங்களுக்கு இந்த இயரில் கொஞ்சம் எப்பயாச்சும் வேலை சுமைகள் வந்து இருக்கலாம். அண்டு சில டைம் வந்து நீங்கள் அந்த வேலையினால் வேலை பிஸினால் கொஞ்சம் ஃபேமிலிக்கு சில டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் கொஞ்சம் ஃபேமிலி மெம்பர்ஸை நினச்சி கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து அவங்கள நினச்சி கொஞ்சம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப பெரிய அளவுக்குலாம் இருக்காது. பட் எனிவே வந்து எப்படியும் நீங்கள் அதுக்கும் வந்து டைம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நீங்கள், ஆனால் எல்லாத்தையும் வந்து ரொம்ப அழகாக வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இருப்பீங்க. ரொம்ப ஹாப்பி ஃபேமிலியாக இருப்பீங்க நீங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் போகக்கூடிய அந்த எக்ஸாம்லேயும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் தான் இருக்குது. ஏன்னா ஏஸ் கார்டே வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஓகேங்களா? pile two ரொம்பவே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
Okay, congrats. And pile two super. Okay, advance congratulations. Okay friends okay friends pile three, அதாவது இந்த அமெத்திஸ்ட் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம் with rune. Okay friends, இப்போ இந்த பைல் த்ரீ நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பைல் த்ரீ செலக்ட் பண்ணவங்க ஒரு பாஸ்ட்டு டூ மந்த்ஸாக வந்து நீங்கள் வந்து ஒரு டைலமோலியாக இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து உங்களோட பிளான்ஸு, சில கோல்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க. அது வந்து அதுக்கான அந்த எக்ஸிக்யூஷன் வந்து கரெக்டானபடி உங்களால் வந்து அந்த பிளானை வந்து உங்களால் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடியல. ஏன்னா அதில் வந்து நீங்களே வந்து சில டைம் வந்து ஒரு ஸ்டேபிளாக வந்து இல்லாமல் கொஞ்சம் அதில் வந்து ஒரு கன்ஃபியூஷனில் போய் ஒரு டைலமோவில் போய் நம்ம பண்ணுறது கரெக்டு தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த ஒரு உறுதியாக வந்து உங்களால் அதை முடிவெடுத்து உங்களால் செய்ய முடியலை. சில டைம் வந்து நீங்கள் இதை பற்றி நான் இல்லை இவங்கக்கிட்ட கேட்கணும் அவங்கக்கிட்ட கேட்கணும் அப்படின்ற மாதிரி நிறையா வந்து குழம்பி போயிருக்கீங்க நீங்கள் லாஸ்ட்டு டூ மந்த்ஸாக வந்து. ஸோ உங்களால் வந்து ஒரு ஸ்டேபிளாக இருந்து ஒரு முடிவு எடுக்க முடியல. அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் யார்கிட்டையாச்சும் ஒரு ஹெல்ப்பு கேட்கணும், இல்லை இதை பற்றி ஒரு சஜஷன் கேட்கணும், ஒரு ஐடியா கேட்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் யார்கிட்டையாச்சும் கேட்க போனாலும் அதில் வந்து சில பேர் வந்து உங்களை இன்னும் கன்ஃபியூஸ் பண்ணி, அதாவது உங்கள் அவங்க ஆக்சுவலாக பார்த்தா உங்கள் வெல்விசராக இருக்க மாட்டாங்க. பட் நீங்கள் அவங்கள நம்புவீங்களா இருக்கும். பட் அவங்க வந்து உங்களுக்கு அது வந்து நல்லதாக, உங்களுக்கு அது ஃபேவர் ஆகக்கூடாது அப்படின்ற வகையில் அதை வந்து ஸ்பாயில் பண்ணுறதுக்கு தான் வந்து உங்களை இன்னும் வந்து குழப்புவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்க பாருங்கள். நீர்நிலைகள், அதாவது ஒரு கடலில் போய் குளிக்கிறதோ இல்லை தண்ணியில் வந்து உப்பு போட்டு குளிக்கிறதோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு சின்ன சின்ன ரெமடிஸ் பண்ணிட்டு வரலாம் நீங்கள். அண்டு நாய்களுக்கு வந்து நீங்கள் பிஸ்கெட் வாங்கி போடலாம். உங்களை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு வந்து பிஸ்கெட் வாங்கி போடலாம், வேறு ப்ரெட் வாங்கி போடலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இல்லை இல்லாதவங்களுக்கு வந்து சாப்பாடு அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன ரெமடிஸை வந்து இப்போதைக்கு பண்ணிட்டு வாங்க. அதாவது நீங்கள் தான் வந்து உங்களை வந்து கொஞ்சம் ஒரு காம் பண்ணிக்கணும், கொஞ்சம் ஒரு ஸ்டேபிளாக வந்து உங்களை வச்சுக்கிறணும். ஏன்னா திங்கிங் வைஸ் வந்து உங்களுக்கு டூ மச், அதாவது ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு வேண்டாத ஒரு கன்ஃபியூஷனை வந்து கொடுக்கும். பட் உங்களால் வந்து நல்ல ஒரு கிளாரிட்டியோடு வந்து டெசிஷன் வந்து எடுக்க முடியும். ஏன்னா வந்து நீங்கள் ரொம்பவே வந்து நல்ல ஒரு பிளானிங் நேச்சர் இருக்குது உங்ககிட்ட. நல்லா எதையும் வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி உங்களால் வந்து செய்ய முடியும். ஸோ நீங்கள் வந்து தண்ணியில் வந்து உப்பு போட்டு சால்ட் பாத் மாதிரி எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் ஏதாச்சும் நீர்நிலைகளுக்கு போய் கால் நனைச்சிட்டு வாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்கள். ஏன்னா யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த இயர் என்னெல்லாம் வந்து உங்களுக்கான அந்த லிஸ்ட் ஆஃப் கோல்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் ஹோப்லெஸ்லாம் போகிறதுக்கு ஹோப்லெஸ்ஸெல்லாம் வந்து போகிறதுக்கு வந்து தேவையே இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களை வந்து மைண்டு மாத்திரம் வந்து உங்களை கொஞ்சம் பாசிட்டிவாக வச்சுக்கணும். நீங்கள் உங்களுக்கு வந்து எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து யூனிவர்ஸை வந்து அபண்டன்ஸாக எடுத்துகிட்டு வராங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பைல் த்ரீ செலக்ட் பண்ணவங்க சிலர் வந்து ஃபாரின் போகணும், படிக்கணும், ஹையர் ஸ்டடீஸ் போகணும் அப்படின்னு நினச்சிருந்தாலும் அதுவும் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் போய் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக படிப்பீங்க, நல்லா அச்சீவ் பண்ணுவீங்க, நல்லா சைன் ஆகுவீங்க. அண்டு சிலர் வந்து ஒரு ஃபாரின் டூரு இல்லை ஒரு பில்கிரிம் ட்ரிப் அந்த மாதிரி போகணும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து வச்சுருப்பீங்க. அதுவும் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் போயிட்டு வரலாம். அதுக்கான வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ இந்த பைல் த்ரீ செலக்ட் பண்ணவங்க நீங்கள் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக மாத்திரம் இருக்கணும். ஸோ நீங்கள் வேறு என்னெல்லாம் வந்து இந்த ந இந்த இயரில் நம்ம பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சி வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையும் வந்து உங்களை வந்து உங்களால் கண்டிப்பாக வந்து சாதிக்க முடியும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் பிளெஸ்ஸிங், உங்களோட முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸு, உங்களுடைய குலதெய்வமாகட்டும் இஸ் இஷ்ட தெய்வமாகட்டும் எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப அபண்டன்ஸாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லா வகையிலையும் வந்து ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு இயராக இருக்கும் இந்த இயர். ஸோ வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வித்தின் டூ மந்த்ஸ் உங்களுக்கு உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த மைண்ட் வைஸ் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டர்பன்ஸ், டைலமோ எல்லாம் மாறி இந்த வருஷம் என்னெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தீங்களோ உங்களுடைய நியாயமான ப்ரேயர்ஸ், கோரிக்கைகள், விருப்பங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேறும். நல்ல ஹாப்பி இயராக இருக்கும் உங்களுக்கு த்ரூ அவுட் the year. ஓகேங்களா?
நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பைல் த்ரீ நினச்சவங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. Okay friends, thank you. And நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா அது நமக்கு வந்து எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக இருக்கும், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்டு உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும்னாலும் சரி, இல்லை flower remedy consultation, flower remedies medicines வேணும்னாலும் சரி, நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.